ராமன் வந்து ரா- ஸ்ரீராமர் வந்து பதினாலு வருஷம் காட்டுக்கு போனார் இல்லைங்களா? அது வந்து ஒரு புராணமா மக இது ராமாயணம்னு சொல்லிட்டு ஒரு கதை இது வந்ததுங்க. இவங்க பா பாண்டவர்கள் வந்து காட்டுக்கு போனது வந்து பன்னெண்டு வருஷம், ஒரு வருஷம் என்னவோ என்னவோ சொன்னாங்க. அது வந்து பதிமூணு வருஷம் இருந்தது.
ம்.
நம்மளுக்கு ஏன் நம்ம இன்னைக்கு தான் எனக்கு தெரியுங்க. நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன். அது ஏன் ஃபேமஸ் ஆகலைங்க?
ம். ராமருடைய சரித்திரத்தை பார்த்தோம்னா, ராமாயணத்தை பார்த்தோம் அப்படின்னா, அந்த பதினாலு வருஷத்தை மட்டுமே சுத்தி வரும். ராமாயணம் அப்படிங்கிறது ராமர் செய்த தியாகத்தை காட்டக்கூடிய ரொம்ப உயர்ந்த ஒரு கிரந்தம்.
ஆமா. ம்.
அந்த பதினாலு வருஷத்தை சுத்தி தான் இருக்கும். அதுக்கு மேல ராமாயணமே பேசல. ராமர் வந்து பதினோராயிரம் வருஷம் இந்த உலகத்துல ஆட்சி பண்ணார் அப்படின்னு இருந்தாலுமே கூட அந்த பதினோராயிரம் வருஷத்தை பத்தி நம்ம கிட்ட கிடையாது. வெறும் அந்த பதினாலு வருஷத்தை பத்தி தான் வால்மீகி ரிஷி என்ன பண்ணியிருக்கார், ரொம்ப பெருமையா பேசியிருக்கார். அதை ஏன் பேசியிருக்கார் அப்படின்னா, ஒரு மனித வாழ்க்கை அப்படிங்கிறது, ஒரு மனித வாழ்க்கையில எவ்வளவு தியாகம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிற குணத்தை காட்டுறதுக்கு. ஏன்னா ராமர் என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லாத்தையும் தியாகம் பண்ணார் தர்மத்துக்காக.
ஆமா.
அவர் த- த- தன்னுடைய தந்தை சொல்ல காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் தியாகம் பண்ணார்.
ஆமா.
சோ இப்படி தியாகம் அப்படிங்கிறதா மனித வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நம்முடைய சந்தோஷம் முக்கியம் கிடையாது, தியாக மனப்பான்மையோட வாழணும் அப்படிங்கறது சொல்றது ராமாயணம்.
கரெக்ட்.
கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு தான் கம்பன் சொல்றான். ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிற நியதி என்ன பண்றார் ராமர் இருந்து காட்டுறார். இது ராமாயணம். அதன் பிறகு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மகாபாரதம் அப்படின்னு வந்தது. சோ மகாபாரதம் அப்படிங்கிறது ஒரு கதை கிடையாது. நீங்க ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கதை தான், ராமரை பற்றி தான் சுத்தி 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 வந்துட்டு இருக்கும். ஆனா மகாபாரதம் அப்படி கிடையாது.
ஆமாங்க.
மகாபாரதத்துல ஆயிரக்கணக்கான கேரக்டர்ஸ், ஆயிரக்கணக்கான டிராஜடிஸ், ஆயிரக்கணக்கான ஆக்ஷன்ஸ், ஒரு பெரிய படத்தை, ஒரு மெகா படத்தை உருவாக்குனார் ம், கம் அஹ் வ- வியாசர்.
ம். வியாசர்.
அப்படிப்பட்ட ஒரு கிரந்தத்தை உலகத்துல யாராலையும் எழுத எழுத முடியாது, எழுதுனதும் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய கதையை உருவாக்கி கொடுத்தார். நிறைய கதைகள்லாம் இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், அதை ஜாக்கிரதையா படிச்சு தெரிஞ்சுக்கணும். இதுல எது முக்கியமா அதை படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, எப்பயுமே நம்ம சாஸ்திரத்தை நம்மளா படிச்சு தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் ஒரு குரு கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும் சாஸ்திரத்தை.
ம்.
அப்ப குரு கிட்ட இருந்து படிச்சோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு இதுல எது முக்கியம் அப்படின்ற விஷயத்த சொல்லிக் கொடுப்பாங்க. சோ இங்க வந்து பாண்டவர்கள் காட்டுக்கு போனாங்க அப்படின்னா இவங்க தியாகத்தினால காட்டுக்கு போல, சூதாடி தோத்து போய் காட்டுக்கு போனாங்க.
ம்.
இது பெரிய பெருமைக்கான விஷயம் கிடையாது.
காட்டு.
ராமர் காட்டுக்கு போனதுக்கும் யுதிஷ்டிர மகாராஜன் காட்டுக்கு, பாண்டவர்கள் காட்டுக்கு போனதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ராமர் காட்டுக்கு போனதுக்கு ஒரே ஒரு காரணம் தியாகம் அப்படின்ற ஒரே ஒரு குணம் தான். தந்தை சொல் பேச்ச கேட்கணும் அப்படின்ற ஒரு குணத்துக்காக, ஒரு கட்டளைக்காக கேள் கட்டுப்பட்டு பதினாறு வருஷம் கஷ்டப்பட்டார் பகவானாக இருந்தாலும். ஆனா பாண்டவர்களோ அதுக்காகலாம் காட்டுக்கு போல, அவங்க சூதாடினாங்க, தொலைச்சாங்க, காட்டுக்கு போனாங்க.
ஆமா.
இப்படி நிறைய பேர் காட்டுக்கு போனாங்க நம்ம பாக்குறோம்.
ஆமா.
ஆஹ் மனுக்கள்லயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிருத்து மகாராஜ் அவரும் காட்டுக்கு போனார். பரத மகாராஜன் அவனுக்கும் காட்டுக்கு போனார். நிறைய பேர் காட்டுக்கு போனவங்களும் நம்ம பாக்குறோம். உம் அவங்க கதையெல்லாம் பெருசா படிக்கிறது கிடையாது. காரணம் என்னது? அது தியாகத்தினால காட்டுக்கு போல, அவங்க நிர்பந்தத்தினால காட்டுக்கு போனாங்க. ஆனா ராமரும் தியாகத்தினால காட்டுக்கு போனார். அதனால அதை பெருசா நம்ம போற்றி புகழ்றோம்.
ஹரே கிருஷ்ணா.